அனைவருக்கும் Learners Area சார்பாக வணக்கம். இன்று நம்ம பார்க்க போகிறது வந்து present tense, past tense, past participle. இதில் வந்து ஒவ்வொன்றும் எப்படி மாறுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு வந்து நிகழ்காலம்னு சொல்லுவாங்க. பாஸ்ட் டென்ஸுக்கு வந்து பார்த்தாக்கா கடந்த காலம்னு சொல்லுவாங்க. பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் இப்போயே முடிஞ்சது, இப்போ தான் தற்போது முடிஞ்சது, இந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இது வந்து டென்ஸில் வரும். இதில் பெர்ஃபெக்ட், அதாவது ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட்டோ இல்லை பாஸ்ட் பெர்ஃபெக்ட்டோ இல்லை ஃப்யூச்சர் பெர்ஃபெக்ட்லேயோ, இதெல்லாம் அந்த இடங்கள்லாம் இந்த பாஸ்ட் பெர் பார்ட்டிசிபிளுங்கிறது பயன்படும், சரிங்களா? தற்போது தான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு தான் அது வரும். டென்ஸ் நடத்தும் போது உங்களுக்கு அது புரியும். சார், ப்ரெசன்ட் டென்ஸ் இப்போ பார்ப்போம். ப்ரெசன்ட் டென்ஸ் நிகழ்காலத்தில் வந்து பெண்ட் அப்படிங்கிறது தான் வளைக்கிறதுக்கு இந்த பெண்டு தான் சொல்லுவாங்க, பிஇஎன்டி, ரைட்டுங்களா? இதே வந்து பாஸ்ட் டென்ஸு வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா பென்ட், அதே தான் சொல்கிறோம். பட் வந்து என்னது, டி வந்து வருது, பென்ட், பெண்ட், பென்ட். அடுத்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லேயும் பென்ட். அந்த ப்ரொனவுன்சியேஷன் வந்து நம்ம நல்லா கவனிக்கணும். அதுமாதிரி மீட்டு தான் சந்திக்கிறது. இது வந்து ஃபஸ்ட்டு பெண்டு தான் வளையுது அப்படிங்கிறது, வளைந்ததுங்கிறது அந்த பென்ட்டு. ஸோ பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் வரும்பொழுது அது ஒவ்வொரு இதுக்கும் அது வரும், வித்தியாசம் வரும் பென்ட்டுக்கு. அது வந்து அந்த நேரங்களில் நம்ம பார்த்தா கொஞ்சம் புரியும். அதேமாதிரி மீட்டுக்கு பார்த்தாக்கா சந்திக்கிறதுன்னு அர்த்தம். மெட்டு தான் சந்தித்தேன். இப்போ உதாரணத்துக்கு I meet ராகுல் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. நான் ராகுலை சந்திக்கிறேன் அப்படின்னு வருது. ஐ மெட் ராகுல் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? நான் ராகுலை சந்தித்தேன்னு வரும். இது வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இருந்தாலும் உங்களுக்காக சொல்கிறேன். I have மெட் அப்படிங்கிறது நான் இப்போ தான் சந்தித்தேன், I have மெட்டுன்னு. இதே பாஸ்ட் பெர்ஃபெக்டில் பார்த்தாக்கா ஐ ஹேட் மெட்டுன்னு வரும். இதெல்லாம் அந்த டென்ஸ் நேரத்தில் வரும், இப்போ போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ I have மெட் அப்படின்னா இப்போ தான் சந்தித்தேன் ராகுலை, I have met the ராகுல் அப்படிங்கிறது. ஸோ மீட்டு, மெட்டு, மெட்டு. அடுத்தது பாருங்கள், ஷைன். இந்த ஷைன் தான் என்ன அப்படின்னாக்கா ஒளிர்றது, ஒளிர்ந்தது அப்படிக்கு ஷோன் தான் சொல்லணும். பாஸ்ட் டென்ஸில் என்ன வரணும்? ஷோன், எஸ்ஹெச்ஓஎன்இ. நல்லா கவனிச்சுக்கணும், எஸ்ஹெச்ஓஎன்இ, இந்த ஷோன். ஷைன்ங்கிறது எஸ்ஹெச்ஐஎன்இ அப்படிங்கிறது ஷைனு. அதுக்கு வந்து பாஸ்ட் டென்ஸ் வந்து ஷோன். அடுத்தது வந்து பார்த்தாக்கா அதுக்கும் ஷோன். இது பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும். அப்போ நம்ம இது தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். ஷைன் அப்படின்னா ஒளிர்றது அப்படிங்கிறது. சீக்கு தான் தேடுறது. ஆ சரிங்களா? சில பேர் சொல்லுவாங்க வேலை தேடுறதுக்கு I am seeking a job அப்படிங்கிறது சொல்லுவாங்க. So I am seeking a job, நான் வேலை தேடி கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி அதுக்கு நான் வேலை தேடி கொண்டிருந்தேன் அப்படிங்கிறதுக்கு ஐ அதுக்கு வந்து I am seeking தான், ஐ I was seeking வரும், வேலை தேடி கொண்டிருந்தேன்னு. ஆனால் தேடினேன், தேடுகிறேன் அப்படின்னா சீக்குன்னு வரும். தேடினேங்கிறதுக்கு ஐ சாட் அப்படிங்கிறது வரும். பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் I have chat அப்படிங்கிறதான் வரும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வந்து டென்ஸு நடத்தும் போது அது உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஸோ சீக்குக்கு சாட், அடுத்து சாட்டு தான் இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையும். ஸோ இந்த நாலு இது இருந்தாலும் சொல்கிறது வந்து கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? Present tense, past tense, past participle. நன்றி, வணக்கம்.